ஆட்சியின் போது பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு DGP Rajesh Das தலைமறைவாகியிருக்கிறார். அது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷிடம் கேட்கலாம். சதீஷ், பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் Rajesh Das தற்போது தலைமறைவாகியிருக்கிறார். அது குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன பதிவு பண்ணுங்க.
அதிமுகவின் ஆட்சி காலத்தில் டிஜிபியாக திருப்பாத்தி நியமனம் செய்யப்பட்ட நிலையில் அப்பொழுது முன்னாள் சிறப்பு டிஜிபியாக Rajesh Das என்பவர் நியமனம் செய்யப்பட்டிருந்தார். குறிப்பாக சட்டம் ஒழுங்கை மற்றும் கண்காணிக்க அவர் நியமனம் செய்யப்பட்டதாக அதிமுக ஆட்சி காலத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாவட்ட கண்காணிப்பாளராக இருந்த பெண் IPS அதிகாரிக்கு முன்னாள் சிறப்பு DGP Rajesh Das பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறி சர்ச்சை ஒன்று கிளம்பியது. அந்த சர்ச்சையின் விளைவாக விழுப்புரம் நீதிமன்றம் இவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டு 3 ஆண்டுகள் கடுங்கால தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் ரேவதி தலைமையில் காவலர்கள் மற்றும் திருப்போரூர் வருவாய் ஆய்வாளர் தமிழழகன் மற்றும் கிராம உதவியாளர் ஆகியோர்கள் அனைவரும் சேர்ந்து ராஜேஷ் தாஸை வழக்கு தொடர்பாக கைது செய்வதற்காக கேளம்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தையூர் கேமன் நகர் டிஜிபி கார்டனில் உள்ள வீட்டிற்கு சென்று பார்த்துள்ளனர். அங்கு சென்று பார்த்த பொழுது வீட்டில் பெண் பணியாளரும் செக்யூரிட்டி மட்டும் இருப்பது தெரிய வந்தது. மேலும் போலீசார் அங்கு விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் எங்கு சென்றார்கள் என்று தெரியவில்லை என தகவல் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து சிபிசிஐடி இன்ஸ்பெக்டர் ரேவதி தலைமையிலான போலீசார் Rajesh Das தலைமறைவாக உள்ளதாக கூறி தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் அவரனை தேடும் பணியிலும் தீவிரப்படுத்தி உள்ளதாகவும் சிபிசிஐடி போலீசார் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சதீஷ்.